அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு, மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி இரண்டு கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். லெசன் பாருங்கள். தலைமைச் செயலகம் வந்து சுஜாதா, விஞ்ஞானி வந்து மீரா, நீலகேசி, புறநானூறு உறையூர் முதுகண்ணன் சாத்தனார், இனிக்கும் இன்சுலின், புணர்ச்சி விதிகள். நம்ம வந்து இதில் பார்த்தீங்கன்னா இனிக்கும் இன்சுலினும் புணர்ச்சி விதிகள் ரெண்டுமே நம்ம வந்து பார்க்க போகிறதில்ல. கொஷின் வந்து இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் நம்ம வந்து புக்ஸாகவே வெளியிட்டிருக்கோம். லெவன்த்து தமிழ், டுவெல்த்து தமிழ் ரெண்டும் சேர்ந்தது ஒரு புத்தகமாக வந்து வெளியிட்டிருக்கோம். நீங்கள் அந்த புக்கு வேணால் வாங்கினீங்கன்னா அந்த கொஷின்ஸ் எல்லாம் இருக்கும், நீங்கள் படிச்சிக்கலாம். அல்லது ஸ்கூல் புக்கில் நீங்கள் வந்து படிச்சிக்கலாம். நம்ம தலைமைச் செயலகம், விஞ்ஞானி, நீலகேசி, புறநானூறு, பின்னாடி புக் பேக் கொஷின்ஸ் நம்ம மட்டும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தலைமைச் செயலகம் வந்து பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய கொஷினும் பெருசாக கேட்டதில் இருந்தாலும் கடகடன்னு ஸ்பீடாக வந்து பார்த்தலாம். புத்திசாலித்தனம், படைப்புணர்ச்சி, ஞாபகத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா நியூட்ரான்களின் வலைப்பின்னல். புத்திசாலித்தனம், படைப்புணர்ச்சி, ஞாபகத்திற்கு காரணம் வந்து நியூட்ரான்களின் வலைப்பின்னல். சராசரி மூளை டேஸ் கிலோ எடை இருக்கிறது. எத்தனை கிலோனா ஒன்றரை கிலோ எடை இருக்கிறது. சராசரி மூளை ஒன்றரை கிலோ எடை இருக்கிறது. மூன்றாவது கொஷின், கொரில்லாவின் மூளையை காட்டிலும் மனித மூளை டேஸ் மடங்கு கனமுடையது. எத்தனை மடங்குனா மூன்று மடங்கு. கொரில்லாவின் மூளையை காட்டிலும் மனித மூளை மூன்று மடங்கு கனமுடையது. குதிரையின் மூளை நம்மில் பாதி ஆகும். குதிரையின் மூளை நம்மில் பாதி. யானையின் மூளை அதன் உடல் எடையில் எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதம். யானையின் மூளை அதன் உடல் எடையில் எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதம். மனிதனின் மொத்த எடையில் மூளையின் எடை அளவு எவ்வளோ அப்படின்னா இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம். மனிதனின் மொத்த எடையில் மூளையின் எடை அளவு வந்து இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம். பிறந்தது முதல் இளமை காலம் வரை மனித மூளையானது எத்தனை மடங்கு அதிகமாகின்றது? எத்தனை மடங்குனா மூன்று மடங்கு அதிகமாகிறது. பிறந்தது முதல் இளமை காலம் வரை மனித மூளையானது எத்தனை மடங்கு அதிகமாகிறது? மூன்று மடங்கு. மனித மூளை இளமை காலத்திற்கு பிறகு ஆண்டுக்கு டேஸ் கிராம் குறைகிறது. ஒரு கிராம் குறைகிறது. மனித மூளை இளமை காலத்திற்கு பிறகு ஆண்டுக்கு ஒரு கிராம் குறைகிறது. மூளை டேஸிலிருந்து முளைக்கிறது. ஆன்சர் வந்து முதுகுத்தண்டு. மூளை முதுகுத்தண்டிலிருந்து முளைக்கிறது. பத்தாவது கொஸ்டின், மனித மூளையானது மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அவை முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. மனித மூளையானது மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் மூளையின் டேஸில் உள்ளது. முன்மூளை. மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் மூளையின் முன்மூளையில் உள்ளன. நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் டேஸ் கட்டுப்படுத்துகிறது. ஆன்சர் வந்து சிறுமூளை. நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் சிறுமூளை கட்டுப்படுத்துகிறது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது? ஆன்சர் வந்து எட்நூறு மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது ஒரு நிமிடத்திற்கு. மனித உடலின் எடையில் மூளை எத்தனை பங்கை கொண்டுள்ளது? ஐம்பதில் ஒரு பங்கு. மனித உடலின் எடையில் மூளை எத்தனை பங்கை கொண்டுள்ளது? ஐம்பதில் ஒரு பங்கு.
மனித உடலின் மொத்த குருதி உயிர்வளி தேவையில் மூளையானது எத்தனை பங்கு எடுத்துக்கொள்கிறது? ஆன்சர் வந்து ஐந்தில் ஒரு பங்கு. மனித உடலின் மொத்த குருதி உயிர்வளி தேவையில் மூளையானது எத்தனை பங்கு எடுத்துக்கொள்கிறது? ஐந்தில் ஒரு பங்கு வந்து எடுத்துக்கிறது. தேனீயின் மூளைக்கு எத்தனை சதவீத சக்தி தேவைப்படுகிறது? எத்தனைனா பத்து பத்து மைக்ரோவாட் சக்தி தேவைப்படுகிறது தேனீயின் மூளைக்கு. தேனீ மூளையின் கணக்கிடும் வேகம் வந்து பத்து டெராபிளாட். தேனீ மூளையின் கணக்கிட வேகம் வந்து பத்து டெராபிளாட். பதினெட்டாவது கொஸ்டின், மனித மூளை சுமார் டேஸ் what சக்தியை உற்பத்தி செய்கிறது? பத்து வாட் சக்தியை வந்து உற்பத்தி செய்கிறது. மனித மூளை சுமார் பத்து வாட் சக்தியை உற்பத்தி செய்கிறது. தேனீயின் மூளை இன்றைய சூப்பர் கணினியை விட எத்தனை மடங்கு வேகமானது? ஆயிரம் மடங்கு வேகமானது. தேனீயின் மூளை இன்றைய சூப்பர் கணினியை விட எத்தனை மடங்கு வேகமானது? ஆயிரம் மடங்கு வேகமானது. தேனீயில் மூளை டேஸ் நியூரான்களை கொண்டுள்ளது. பத்து லட்சம் நியூரான்களை கொண்டுள்ளது. தேனீயின் மூளை பத்து லட்சம் நியூரான்களை கொண்டுள்ளது. மனித மூளையில் உள்ள நியூரான்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னா நூறு பில்லியன். மனித மூளையில் உள்ள நியூரான்களின் எண்ணிக்கை வந்து நூறு பில்லியன். சராசரி மனித மூளை எவ்வளவு எடை கொண்டது? ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது கிராம். ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது கிராம். மிக அதிக அளவு எடையுள்ள மனித மூளையின் அளவு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கிராம். மிக அதிக அளவு எடையுள்ள மனித மூளையின் அளவு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கிராம். மனித மூளையானது இருபது வயது முதல் ஆண்டுக்கு டேஸ் கிராம் குறைகிறது. ஆண்டுக்கு ஒரு கிராம் குறைகிறது. மனித மூளையானது இருபது வயது முதல் ஆண்டுக்கு ஒரு கிராம் குறைகிறது. மனித மூளையில் எவ்வளவு சதவீத நீர் உள்ளது? எண்பது சதவீத நீர் உள்ளது. மனித மூளையில் எண்பது சதவீத நீர் உள்ளது. உங்கள் உடலின் முக்கிய பணி உங்கள் மூளையை தாங்கி செல்வது என்று கூறியவர் வந்து தாமஸ் ஆல்வா எடிசன். உங்கள் உடலின் முக்கிய பணி உங்கள் மூளையை தாங்கி செல்வது தாமஸ் ஆல்வா எடிசன். நமது பேச்சு திறமை நமது இடது மூளையின் முன்பகுதி சுளையில் உள்ளது என்று பியர்பால் புரோக்கா கண்டுபிடித்த ஆண்டு எப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று. நமது பேச்சு திறமை நமது இடது மூளையின் முன்பகுதி சுளையில் உள்ளது என பியர்பால் புரோக்கா கண்டு கண்டறிந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று. புரோக்காவின் பேட்டை அல்லது புரோக்காஸ் ஏரியா என அழைக்கப்படும் மூளையின் பகுதி எது அப்படின்னா இடது மூளையின் முன்பகுதி. அதான் வந்து புரோக்காவின் பேட்டை அல்லது புரோக்காஸ் ஏரியா. நாம் பிறக்கும் போதே சில ஆழ்ந்த அமைப்புகளுடன் பிறக்கிறோம் என்று கூறியவர் வந்து நோம் சோம்ஸ்கி. நாம் பிறக்கும் போதே சில ஆழ்ந்த அமைப்புகளுடன் பிறக்கிறோம் என்று கூறியவர் வந்து நோம் சோம்ஸ்கி. பொதாண்டு முன்பு ஆறாம் நூற்றாண்டில் மனம் என்பது மூளையில் இருக்கிறது என்று கூறியவர் வந்து பித்தகோரஸ். பொதாண்டு முன்பு ஆறாம் நூற்றாண்டில் மனம் என்பது மூளையில் இருக்கிறது என்று கூறியவர் வந்து பித்தகோரஸ். மனமும் மூளையும் வேறு என்று கூறியவர் வந்து டெஸ்கார்டெஸ் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு. மனமும் மூளையும் வேறு என்று கூறியவர் வந்து டெஸ்கார்டெஸ். நியூரானின் முதல் உண்மையான சித்திரத்தை பிரசுரித்தவர் யாருன்னா ஆட்டோ தியேட்டர்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. நியூரானின் முதல் உண்மையான சித்திரத்தை பிரசுரித்தவர் வந்து ஆட்டோ தியேட்டர்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்து.
மூளையில் வார்த்தைகள் அறியப்படும் இடத்தை கண்டறிந்தவர் யாருன்னா வெர்னிக், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. மூளையில் வார்த்தைகள் அறியப்படும் இடத்தை கண்டறிந்தவர் வந்து வெர்னிக். மொழி அறிவு மூளைக்குள் பதிந்திருக்கிறது என்று கண்டறிந்தவர் வந்து நோம் சோம்ஸ்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. மொழி அறிவு மூளைக்குள் பதிந்திருக்கிறது என்று கண்டறிந்தவர் வந்து நோம் சோம்ஸ்கி. எந்த பகுதி பேச, எழுத, சிந்திக்க, கணக்கிட உதவுகிறது? பேச, எழுத, சிந்திக்க, கணக்கிட இடது பகுதி. மூளையின் இடப்பகுதி வந்து பேச, எழுத, சிந்திக்க, கணக்கிட. இடது ஆக்கிரமிப்பு அதிகம் இருப்பவர்கள் என்ன? பட்டய கணக்கர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள், வருமான வரி அதிகாரிகள். இவங்கெல்லாம் இடது மூளை ஆக்கிரமிப்பு அதிகம் இருப்பவர்கள். முப்பத்தி ஏழு. கவிதை எழுதுவது, வடிவம், நடனமாடுவது, பாடுவது, நடிப்பது போன்ற செயல்கள் மூளையின் எந்த பகுதியில் நடக்கிறதுனா மூளையின் வலது பகுதி. கவிதை எழுதுவது, வடிவம், நடனமாடுவது, பாடுவது, நடிப்பது போன்ற செயல்கள் வந்து மூளையின் வலது பகுதி. உலகின் அதிவிரைவு கணினி ஒரு நொடிக்கு மேற்கொள்ளும் கணக்குகளை விட அதிகமாகவே மனித மூளையால் மேற்கொள்ள முடியும் என்று கூறியவர் வந்து கோபெனா பொகேன். உலகின் அதிவிரைவு கணினி ஒரு நொடிக்கு மேற்கொள்ளும் கணக்குகளை விட அதிகமாகவே மனித மூளையால் மேற்கொள்ள முடியும் என்று கூறியவர் வந்து கோபெனா பொகேன். சுஜாதாவின் இயற்பெயர் வந்து ரங்கராஜன். சுஜாதாவின் இயற்பெயர் வந்து ரங்கராஜன். சுஜாதாவின் நூல்கள் கணிப்பொறியின் கதை, சிலிக்கன் சில்லு புரட்சி, அடுத்த நூற்றாண்டு. சுஜாதாவின் நூல்கள் வந்து கணிப்பொறியின் கதை, சிலிக்கன் சில்லு புரட்சி, அடுத்த நூற்றாண்டு. அறிவியலை எளிய தமிழில் ஊடகங்களில் பரப்பியதற்காக மத்திய அரசின் விருது பெற்றவர் யார் அப்படின்னா சுஜாதா. அறிவியலை எளிய தமிழில் ஊடகங்களில் பரப்பியதற்காக மத்திய அரசின் விருது பெற்றவர் வந்து சுஜாதா. இந்தியாவில் மின்னணு வாக்குப்பதிவு கொண்டு வந்ததில் முக்கிய பங்காற்றியவர் சுஜாதா. இந்தியாவில் மின்னணு வாக்குப்பதிவு கொண்டு வந்ததில் முக்கிய பங்கு வகித்தவர் வந்து சுஜாதா. தலைமைச் செயலகம் என்ற கட்டுரையை எழுதியவர் வந்து சுஜாதா. தலைமைச் செயலகம் என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? சுஜாதா. இரண்டாவது விஞ்ஞானி நம்ம வந்து பார்க்கலாம். விஞ்ஞானி வந்து மீரா. விஞ்ஞானி என்ற கவியரங்க கவிதை டேஸ் தலைமையில் அரங்கேற்றப்பட்டது. யார் தலைமையில்னா கண்ணதாசன் தலைமையில் அரங்கேற்றப்பட்டது. விஞ்ஞானி என்ற கவியரங்க கவிதை கண்ணதாசன் தலைமையில் அரங்கேற்றப்பட்டது. இன்று பொழுதெல்லாம் இலக்கியத்து கடல் மூழ்கி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானி, ஆசிரியர் வந்து மீரா. இன்று பொழுதெல்லாம் இலக்கியத்து கடல் மூழ்கி, விஞ்ஞானி மீரா. உலகை உயரத்தில் உண்மையிலேயே தூக்கி வைக்க பலகை கொடுத்தவன் யார் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானி மீரா. உலகை உயரத்தில் உண்மையிலேயே தூக்கி வைக்க பலகை கொடுத்தவன் யார் என்ற பாடல் வரி பார்த்தீங்கன்னா விஞ்ஞானி. காலை சிற்றுண்டியினை கல்கத்தாவில் முடித்து மாலை விருந்துக்கு மதுரை வரை செய்தவன் யார்? யார்னா விஞ்ஞானி, ஆசிரியர் வந்து மீரா என்ற பாடல் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானி மீரா. மீராவின் இயற்பெயர் வந்து மீ ராஜேந்திரன். இதெல்லாம் மீராவை பற்றிலாம் கொஷின் நிறைய டைம் தமிழில் கொஷின் கேட்டிருக்காங்க. மீராவின் இயற்பெயர் வந்து மீ ராஜேந்திரன்.
சிவகங்கை அரசு கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர் தான் மீரா. சிவகங்கை அரசு கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர் வந்து மீரா. மீரா இயற்றிய நூல்கள் வந்து ஊசிகள், கனவு ப்ளஸ் கற்பனை, காகிதங்கள். மீரா இயற்றிய நூல்கள் வந்து ஊசிகள், கனவு ப்ளஸ் கற்பனை ஈக்குவல் டு காகிதங்கள். மீரா நடத்திய இதழ்கள் வந்து அன்னவிடு தூது, கவி. மீரா நடத்திய இதழ்கள் வந்து அன்னவிடு தூது, கவி. டெல்லி வானொலி நிலையம் டேஸ் மொழியில் முதன் முதலில் முசைரா என்ற கவியரங்கத்தை ஒளிபரப்பியது. எந்த மொழியில் அப்படின்னா உருது மொழியில். டெல்லி வானொலி நிலையம் உறுதி மொழி உறுதி மொழியில் முதன் முதலில் முசைரா என்ற கவியரங்கத்தை ஒளிபரப்பியது. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், தமிழில் கவிதைகளை ஒளிபரப்ப வேண்டும் என்ற விருப்பத்தில் சிட்டியும் சோமுவும் இணைந்து நடத்திய கவியரங்கம் திருச்சி வானொலி நிலையத்தில் ஒளிபரப்பப்பட்ட ஆண்டு பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. தமிழ் கவிதைகளை ஒளிபரப்ப வேண்டும் என்ற விருப்பத்தில் சிட்டியும் சிட்டினும் சுந்தரராஜன் சோமுவும் இணைந்து நடத்திய கவியரங்கம் திருச்சி வானொலி நிலையத்தால் ஒளிபரப்பப்பட்ட ஆண்டு பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. தமிழ்நாட்டில் நடந்த முதல் கவியரங்கத்தின் தலைப்பு என்ன அப்படின்னா எழில். தமிழ்நாட்டில் நடந்த முதல் கவியரங்கத்தின் தலைப்பு வந்து எழில். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீலகேசி வந்து பார்க்கலாம். நீலகேசி என்ற காப்பியத்தின் ஆசிரியர் வந்து ஆசிரியர் பெயர் வந்து தெரியவில்லை. நீலகேசி என்ற காப்பியத்தின் ஆசிரியர் பெயர் கேட்டாங்கன்னா ஆசிரியர் பெயர் வந்து தெரியவில்லை. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், யாதினு மாழ்கு அம் மாழ்கியும் என்றுள்ளி நீதினும் தோலை நெருப்போடு கூட்டத்தின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்திங்கன்னா நீலகேசி. யாதினு மாழ்கு அம் மாழ்கியும் என்றுளி நீதின்னும் தோலை நெருப்போடு என்ற நெருப்போடு கூட்டத்தின் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் வந்து நீலகேசி. அடுத்த ஐம்பத்தி ஏழு, அரும்பும் மலரும் அரும்பினி தீர்வும் ஒருங்குதம் காரணத்தாக்கும் உணர்த்தும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நீலகேசி. அரும்பும் மலரும் அரும்பினி தீர்வும் நீலகேசி. ஐம்பத்தி எட்டு சொல்லும் பொருளும் பாருங்கள். மால்கி அப்படின்னா தொட்டால் சுருங்கி தாவரம் தான் மால்கி. மாழ்குதல் அப்படின்னா மயங்குதல், மாழ்குதல் மயங்குதல். சேதனை அப்படின்னா அறிவு. அரும்புதல்னா பருத்தல், அரும்புதல்னா பருத்தல். இயைபு இல் அப்படின்னா பொருத்தமற்றது, இயைபுல் அப்படின்னா பொருத்தமற்றது. ஆக்கம்னா உயிருடைத்து, ஆக்கம்னா உயிருடைத்து. உற்றில வாய் ஒலி கொள்ளும் செவியென ஓதுகின்றாய் கற்றிலை மெய்மை நீ கற்புலம் தன்னோடு ஒரு காலத்தினால் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்திங்கன்னா நீலகேசி. உற்றில வாய் ஒலி கொள்ளும் செவியென ஓதுகின்றாய் ஆசிரியர் நூல் பார்த்திங்கன்னா நீலகேசி. வாய்த்துறை ஈதென வாமனிது சொல்லும் வந்துருமேல் செய்தென கோடலும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்திங்கன்னா நீலகேசி. வாய்த்துறை ஈதென வாமனிது சொல்லும் நீலகேசி. அறிவியல் உலகில் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யாருன்னா ஜெகதீஷ் சந்திரபோஸ், பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அறிவியல் உலகில் தாவரங்களுக்கும் உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் ஜெகதீஷ் சந்திரபோஸ்.
சொல்லும் பொருளும் கற்றிலை அப்படின்னா அறியவில்லை, கற்றிலைனா அறியவில்லை. பெருந்தவத்தாய் அப்படின்னா பெரிய தவமுடையவர், பெருந்தவத்தாய் பெரிய தவமுடையவர். வாய்த்துறை அப்படின்னா பொருத்தமான உரை தான் வாய்த்துறை. வாமன் அப்படின்னா அருகன், தேருனா தெளிவாக, வாமன் அருகன் தேரு தெளிவாக. ஒளியின் திசைவேகத்தை கண்டறிந்தவர் எந்த ஒளின்னு பார்த்துக்கோங்க, ரோமர், பதினேழாம் நூற்றாண்டு. ஒளியின் திசைவேகத்தை கண்டறிந்தவர் வந்து ரோமர், பதினேழாம் நூற்றாண்டு. இதை இந்த ஒளி பாருங்கள். ஒளியின் திசைவேகத்தை உலகத்திற்கு வெளிப்படுத்தியவர் என்ன? பியூரி கேசண்டி. ஒளியின் திசைவேகத்தை உலகத்திற்கு வெளிப்படுத்துவது வந்து பியூரி கேசண்டி. ஒளியின் திசைவேகம் ஒளி அதாவது சத்தம் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று மீட்டர் பார் வினாடி. ஒளி சூரிய ஒளி மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பார் வினாடி திசைவேகம் பார்த்துக்கோங்க, இல்லை சயின்ஸில் வரும். அறுபத்தி ஏழாவது கொஷின், இலக்கண குறிப்பு. அரும்பும் மலரும் எண்ணும்மை, அரும்பும் மலரும் எண்ணும்மை, இந்த இம்மை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அரும்பும் மலரும் எண்ணும்மை. அரும்பிணி பண்பு தொகை, பிரி இதை பிரித்து பார்த்தா தெரிஞ்சிடும். அரும்பிணி. வெப்பம் குளிர், வெப்பமும் குளிரும் உம்மை தொகை, வெப்பமும் குளிரும் அப்படின்னு வரும். உம்மை தொகை குழல், இந்த இல்லை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். தொழில் பெயர், குழல் வந்து தொழில் பெயர். அறுபத்தி எட்டாவது கொஷின், காட்டிய பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்கள். பகுபத உறுப்பிலக்கணம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. காட்டு ப்ளஸ் இ இன் ப்ளஸ் இ ப்ளஸ் ஆ. காட்டு அப்படின்றது பகுதி, இ இன் இறந்த கால இடைநிலை, நகரம் புணர்ந்து கெட்டது. இந்த ஈ வந்து உடம்படு மெய் சந்தி, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. அறுபத்தி ஒன்பது மண்ணுயிர் புணர்ச்சி விதி காண்க. மண்ணுயிரை வந்து ரெண்டாக பிரிக்கலாம், மண் ப்ளஸ் உயிர் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். தனி குறில் முன்னொற்று உயிர்வரின் இரட்டும் என்ற விதிப்படி மண்ணின் உயிர் அப்படின்னு வந்து வருது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே என்ற விதிப்படி பார்த்திங்கன்னா மண்ணுயிர் அப்படின்னு வந்து சேருது. எழுபதாவது கொஷின், பெருந்தவத்தாய் புணர்ச்சி விதி. பெருந்தவத்தாய் புணர்ச்சி விதி காண்க. இதை வந்து ரெண்டாக பிரிக்கணும். பெருமை ப்ளஸ் தவத்தாய் அப்படின்னு வந்து பிரிக்கணும். பெருமை அந்த மை வந்து போகும். எந்த விதிப்படினா ஈறுபோதல் என்ற விதிப்படி வந்து மை போயிட்டு பெரும் ப்ளஸ் தவத்தாய்னு மாறும். இனமைகள் விதிப்படி பார்த்திங்கன்னா இந்து வந்து சேரும். இத்து இந்து வந்து இன இனச்சொற்கள். நீலகேசி டேஸ் நூல்கள் ஒன்று ஐஞ்சிறும் காப்பியம் தான் நீலகேசி. நீலகேசி எப்பா வகையால் ஆனது? விருத்தப்பா. இதெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க. நீலகேசி விருத்தப்பாவால் ஆனது. நீலகேசி திரட்டு என்று அழைக்கப்படும் நூல் முக்கியமான கொஷின். நீலகேசி திரட்டு என்று அழைக்கப்படும் நூல் வந்து நீலகேசி. நீலகேசி எந்த நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டதுன்னா குண்டலகேசி நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது தான் வந்து நீலகேசி. நீலகேசி என்ற பெண் எம்மதத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து சமண மதம். நீலகேசி என்ற பெண் எம்மதத்தை சேர்ந்தவர்? சமண மதம். தமிழில் எழுதப்பட்ட முதல் தருக்க நூல் ரொம்ப முக்கியமான கொஷின். ஆன்சர் வந்து நீலகேசி. தமிழில் எழுதப்பட்ட முதல் தருக்க நூல் வந்து நீலகேசி. நீலகேசியில் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை பகுதி மற்றும் பாடல்கள் உள்ளன? கடவுள் வாழ்த்து உட்பட பதினோரு பகுதி, பாடல்கள் வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. சிக்ஸ் டு டென்த் புக்கில் பார்த்தீங்கன்னா பத்து பகுதி கொடுத்துருப்பாங்க. கடவுள் வாழ்த்து சேர்த்தனா பதினொன்று. நீலகேசியின் உரையாசிரியர் யாருன்னா சமய திவாகர வாமன முனிவர். நீலகேசியின் உரையாசிரியர் வந்து சமய திவாகர வாமன முனிவர்.
முக்களவாத சருக்கம் புத்தவாத சருக்கங்கள் இடம்பெற்றுள்ள நூல் நீலகேசி. முக்களவாத சருக்கம் புத்தவாத சருக்கங்கள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்திங்கன்னா நீலகேசி. நெக்ஸ்ட் வந்து புறநானூறு வந்து பார்க்கலாம். பழந்தமிழரின் வாழ்வியல் கருவூலமாக திகழும் நூல் புறநானூறு. நிறைய டைம் கேட்ட கொஷின். பழந்தமிழரின் வாழ்வியல் கருவூலமாக திகழும் நூல் வந்து புறநானூறு. எண்பத்தி ஒன்றாவது கொஷின். செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் என்ற புறநானூற்று பாடலை இயற்றியவர் யாருன்னா உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். முக்கியமான பாடல் வரி. இந்த புறநானூற்றில் ஒரு நாலு முக்கியமான கொஷின் இருக்குது, நாலுமே TNPSCயில் வந்து கேட்டிருக்காங்க. செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டிலமும் என்ற புறநானூற்று பாடலை இயற்றியவர் உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். வழி திரிதரு திசையும் வரிது நிலையா காயமும். இதிலிருந்து இது வரைக்கும் முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுவும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வரிது நிலையா காயமும் என்றிவை என்ற புறநானூற்று பாடலை இயற்றியவர் வந்து உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். முக்கியமான லைனு வரி வரிது நிலையா காயமும். அறிவு அறிவு ஆகச் செறிவினை ஆகி களிர்கவுள் அடுத்த எரிகள் எரிகள் போல என்ற புறநானூற்று பாடலை இயற்றியவர் யாருன்னா உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். இதில் முக்கியமான லைன் பார்த்தீங்கன்னா களிறுகவுள் அடுத்த எரிகள் போல, அது ஒரு முக்கியமான பாடல் வரி என்ற புறநானூற்று பாடலை இயற்றியவர் உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். கூம்போடு மீப்பாய் களையாது முக்கியமான பாடல் வரி புறநானூறு உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். கூம்போடு மீப்பாய் களையாது புறநானூறு உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். ஸோ பாருங்கள், அந்த புறநானூற்று லைன்ஸ் மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்புன்னு ஒரு லைன், வரிது நிலையா காயமும் என்றவை அப்படின்ற ஒரு லைனும், களிறுகவுள் அடுத்த எரிகள் போல அப்படின்ற ஒரு பாடலும், கூம்போடு மீப்பாய் களையாது என்ற பாடல் நாலுமே புறநானூறு உறையூர் முதுகண்ணன் சாத்தனார். பாடப்படும் ஆண்மகனின் சிறப்புகளை கூறுதல் தான் பாடான் திணை. பாடப்படும் ஆண்மகனின் சிறப்புகளை கூறுதல் பாடான் திணை. ஒரு வேந்தனின் எதிர் சென்று அவன் தன்மையை கூறி புகழ்வது இயன்மொழித்துறை. ஒரு வேந்தனின் எதிர் சென்று அவர் தன்மையை கூறி புகழ்வது இயன்மொழித்துறை. சொல்லும் பொருளும் செலவு அப்படின்னா வழி, செலவுன்னா வழி, பறிப்புன்னா இயக்கம், பறிப்புனா இயக்கம், துப்பு வந்து வலிமை, கூம்பு அப்படின்னா பாய்மரம், கூம்புனா பாய்மரம், புகார்னா ஆற்றுமுகம், புகார்னா ஆற்றுமுகம், தகார்னா தகுதி இல்லார், புகார்னா ஆற்றுமுகம், தகார்னா தகுதி இல்லார், பல்தாரத்தினா பல்வகைப்பட்ட பண்டம், பல்தாரத்தினா பல்வகைப்பட்ட பண்டம். இலக்கண குறிப்பு: செஞ்ஞாயிறு என்பது பண்பு தொகை, பெருங்கலமும் பண்பு தொகை, பெருவழி பண்பு தொகை, மூணுமே. செஞ்ஞாயிறு, பெருங்கலம், பெருவழி பண்பு தொகை. சூழ்ந்த புகுந்த வந்து பெயரெச்சங்கள், சூழ்ந்த புகுந்த பெயரெச்சங்கள். நிலைய அப்படின்னா சொல்லிசை அளபடை, நிலைய வந்து சொல்லிசை அளபடை.
தகார் புகார் இசை நிறை அளபடை, அதாவது செய்யுளிசை அளபடையோட இன்னொரு பெயர் தான் இசை நிறை அளபடை. அளபடை வந்து மூன்று வகை இருக்குது, செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை. அந்த செய்யுளிசையோட இன்னொரு பெயர் தான் இசை நிறை. எரிகள், எரிகள் என்பது வினைத்தொகை. வழி நெடுகிலும் சிந்தும் பொருட்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடும் அளவிற்கு வளங்கொண்ட நாட்டின் தலைவன் யார் அப்படின்னா நலங்கிள்ளி. வழிநெடுகிலும் சிந்தும் பொருட்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடும் அளவிற்கு வளம் கொண்ட நாட்டின் தலைவன் தான் நலங்கிள்ளி. அறிஞர்கள் கூட அறிந்து கொள்வதற்கு அரியவன் தான் நலங்கிள்ளி. அறிஞர்கள் கூட அறிந்து கொள்வதற்கு அரியவன் தான் நலங்கிள்ளி. சூழ்ந்த பகுபத உறுப்பிலக்கணம், அதை பிரித்தா சூழ் ப்ளஸ் இத்து இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆன்னு வருது. சூழ் என்பது பகுதி. இப்போ சூழ்ந்த அப்படின்னு கொடுத்துட்டு அதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா சூழ். இத்து வந்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. அடுத்து பாருங்கள் தொண்ணூற்றி இரண்டு அறிந்தோர் பகுபத உறுப்பிலக்கணம், அதை பிரித்தா அரி ப்ளஸ் இத்து இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஓர். அரி என்பது பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இறந்த கால இடைநிலை, ஓர் என்பது பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. என்றிவை புணர்ச்சி விதி பாருங்கள். என்றிவையை வந்து ரெண்டாக பிரிக்கணும். என்று ப்ளஸ் இவை அப்படின்னு வந்து பிரியும். இந்த ரூ வந்து பிரித்தா இர் ப்ளஸ் ஊன்னு வரும். அந்த ஊ வந்து போகும். எந்த விதிப்படினா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்ற விதிப்படி ஊ போயிடுச்சுன்னா என்று ப்ளஸ் இவை அப்படின்னு வந்து மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பே என்னும் விதிப்படி பார்த்தீங்கன்னா என்றிவை அப்படின்னு வந்து மாறுது. தொண்ணூற்றி நாலு புணர்ச்சி விதி. பெருமை பெருங்களம், அதை வந்து ரெண்டாக பிரித்தா பெருமை ப்ளஸ் களம் அப்படின்னு வந்து பிரியும். அந்த மை ஈறுபோதல் விதிப்படி வந்து மை வந்து போயிடுது. அப்போ பெரு ப்ளஸ் களம்னு மாறுது. இனமிகள் விதிப்படி வந்து இக்கு இங்கும் வந்து இனச்சொற்கள், அப்போ வந்து கா இருக்கிறதுனால இங்கு வந்து சேருது. அதான் பெரும் பெரு ப்ளஸ் களம் பெருங்களம் அப்படின்னு வந்து மாறுது. ஸோ இனிக்கும் இன்சுலின்லாம் முக்கியமான கொஷின்ஸ் எதுவும் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் படிச்சிக்கலாம். நம்ம வந்து பார்க்க போகிறதில்ல. நம்ம புக்ஸு நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். புணர்ச்சி விதி வந்து சிக்ஸ் டு டென்த்தில் இருக்கிறது படிச்சிங்கன்னா போதும். நீங்கள் படிக்கிறவங்களும் நம்ம எதுவும் வந்து கட்டாய படிக்க வேணான்னு சொல்கிறதில்ல. விருப்பப்படுறவங்க நீங்கள் படிச்சுக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம்னா ரொம்ப லென்த்தாக போகும், அதனால தான். இந்த பொறுத்துக்க வந்து பாருங்கள், கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடியாகாரம் ஐ ஆதல் எது அப்படின்னா பைங்கூழ். முன்னின்று மெய்த்திரிதல் வந்து செங்கதிர். ஆதி நீடல் வந்து காரிருள். இனமைகள் வந்து பார்த்திங்கன்னா பெருங்கொடை. இனமைகள் பெருங்கொடை.
ஸோ புக் பேக் எல்லாமே பார்க்கலாம். பொருந்தாத ஒன்றை சுட்டுக. Thomas Alva Edison, Einstein, Stephen Hawking, Noam Chomsky. இதில் பொருந்தாது பார்த்தீங்கன்னா நோம் சோம்ஸ்கி. நூற்றி ஐம்பத்தெட்டு மீரா பற்றிய கூற்றுகளுள் தவறானதை தேர்ந்தெடு. விஞ்ஞானி என்பது மீராவின் கவியரங்க கவிதையாகும். அன்னவிடு தூது இதழை நடத்தியவர். கனவு ப்ளஸ் கற்பனை ஈக்குவல் காகிதங்கள் என்ற மீராவின் கவிதை நூல் எழுத்து எனும் இதழின் ஆசிரியராக விளங்கியவர். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதில் பொருந்தாது தவறானது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. நூற்றி ஐம்பத்தொம்போது செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று இப்பாடலில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். அதாவது செலவு, அதுதான் அடிக்கோடு போட்டிருக்கணும். செலவு அப்படின்னா பயணம், அதாவது வழி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, பயணம், ஆப்ஷன் பி. பெருங்களம் என்ற சொல்லிற்குரிய புணர்ச்சி விதிகளை தேர்வு செய்க. பெருங்களம் வந்து இரண்டாக பிரிக்கலாம், பெருமை ப்ளஸ் களம் அப்படின்னு பிரிக்கலாம். பெருமை அப்போ வந்து ஈறுபோதல் விதிப்படி வந்து மை வந்து போயிடுது. அப்போ கா இருக்கிறதுனால இங்கு வந்து சேருது இனமிகள். அப்போ ஈறுபோதல் இனமிகள் தான் வந்து ஆன்சர், ஆப்ஷன் பி. நூற்றி அறுபத்தொன்று WHO என்பதன் தமிழ் விரிவாக்கம் எதுனா உலக நல நிறுவனம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதான் உலக நல நிறுவனம். அடுத்து சான்றோர் சித்திரம் பேனா அப்புசாமி. சான்றோர் சித்திரம் எல்லா லெசன்லையும் இருக்குது, கட்டாயம் நீங்கள் வந்து படிச்சுக்கணும். அதில் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அறிவியல் தமிழர் என அழைக்கப்படுபவர் வந்து பேனா அப்புசாமி. அறிவியல் தமிழர் என அழைக்கப்படுபவர் யார்? பேனா அப்புசாமி. பேனா அப்புசாமி பிறந்த பெருங்குளம் எம்மாவட்டத்தில் உள்ளது? எதுனா நெல்லை, திருநெல்வேலி மாவட்டம். பேனா அப்புசாமி பிறந்த பெருங்குளம் எம்மாவட்டத்தில் உள்ளது? நெல்லை மாவட்டம். அறிவியல் கட்டுரைகளை எழுதி தமிழில் அறிவியலை எழுத முடியும் என்று உணர்த்தியவர் தான் பேனா அப்புசாமி. அறிவியல் கட்டுரைகளை எழுதி தமிழில் அறிவியலை எழுத முடியும் என்று உணர்த்தியவர் வந்து பேனா அப்புசாமி. அறிவியல் தமிழின் முன்னோடி என போற்றப்படுபவர் என பேனா அப்புசாமி. அறிவியல் தமிழின் முன்னோடி என போற்றப்படுபவர் வந்து பேனா அப்புசாமி. அறிவியல் தமிழின் முன்னோடி. அறிவியல் தமிழுக்காக எழுபது ஆண்டுகள் தொண்டாற்றியவர் தான் பேனா அப்புசாமி. அறிவியல் தமிழுக்காக எழுபது ஆண்டுகள் தொண்டாற்றியவர் பேனா அப்புசாமி. தமிழில் வந்த முதல் அறிவியல் நூல் தமிழர் நேசன். தமிழில் வந்த முதல் அறிவியல் நூல் வந்து தமிழர் நேசன். பேனா அப்புசாமி அறிவியல் கட்டுரைகளை எந்தெந்த இதழ்களில் எழுதினார் அப்படின்னா கலைமகள், பாரதமணி, அமுதசுரபி, பிரசண்ட விகடன், சுதேசி மித்திரன். பேனா அப்புசாமி அறிவியல் கட்டுரைகளை எந்தெந்த இதழ்களில் எழுதினார்? கலைமகள், பாரதமணி, அமுதசுரபி, பிரசண்ட விகடன், சுதேசி மித்திரன். நூற்றி அறுபத்தொம்போது பேனா அப்புசாமி உருவாக்கிய நல்ல தமிழ் தொடர்கள். தமிழ் தொடர்கள் பாருங்கள். பொங்கியலு கேணி, நுண்துகள் கொள்கை, அறிவுக்குரியன். பேனா அப்புசாமி உருவாக்கிய நல்ல தமிழ் தொடர்கள் பார்த்தீங்கன்னா பொங்கு எலி கேணி, நுண்துகள் கொள்கை, அறிவுக்குரியன். பேனா அப்புசாமி இயற்றிய நூல்கள் மின்சாரம், வானக்காட்சி, இன்றைய விஞ்ஞானமும் நீங்களும், அணுசக்தியின் எதிர்காலம், ராக்கெட்டும் துணைக்கோள்களும். பேனா அப்புசாமி இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா மின்சாரம், வானக்காட்சி, இன்றைய விஞ்ஞானமும் நீங்களும், அணுசக்தியின் எதிர்காலம், ராக்கெட்டும் துணைக்கோள்களும்.
நூற்றி எழுவத்தொன்று. அப்புசாமியின் காலம் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு வரை பேனா அப்புசாமியின் காலம். பேனா அப்புசாமியின் புனை பெயர் தான் வந்து பேனா. அவருடைய இன்சிலே அந்த பேரா மாதிரி இருக்குது. பேனா அப்புசாமியின் புனைப்பெயர் வந்து பேனா. பேனா அப்புசாமி தமிழில் மொழிபெயர்த்த அறிவியல் நூல்களின் எண்ணிக்கை எவ்வளோனா இருபத்தி ஐந்து. பேனா அப்புசாமி தமிழில் மொழிபெயர்த்த அறிவியல் நூல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. தமிழ் இலக்கியங்களை தொகுப்பாக கொண்டு வந்தபோது பேனா அப்புசாமி அவர்கள் யாருக்கு உறுதுணையாக இருந்தார்? யாருக்குன்னா எஸ் ராஜம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார். எந்த பல்கலைக்கழகம் பேனா அப்புசாமி அவர்களுக்கு தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை வழங்கியது? இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. மதுரை பல்கலைக்கழகம். எந்த பல்கலைக்கழகம் பேனா அப்புசாமி அவர்களுக்கு தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை வழங்கியதுன்னா மதுரை பல்கலைக்கழகம். நூற்றி எழுபத்தாறு. ஈமோகுளோபின் என்பது டேஸ் சத்தும் புரதமும் இணைந்த ஒரு கூட்டுப் பொருளாகும். ஈமோகுளோபின் என்பது இரும்புச்சத்து, இருப்புன்னு இருக்கு, இரும்புச்சத்தும் புரதமும் இணைந்த ஒரு கூட்டுப் பொருளாகும். சிவப்பணுவின் பிறப்பிடம் பார்த்திங்கன்னா எலும்பு மஜ்ஜை. சிவப்பணுவின் பிறப்பிடம் வந்து எலும்பு மஜ்ஜை. சிவப்பணுக்கள் உற்பத்தியாவதற்கு தேவையானவை இரும்புச்சத்து, புரதச்சத்து, vitamin B twelve, vitamin C, folic அமிலம். இரும்புச்சத்து குறைவினால் மனிதனுக்கு ஏற்படும் நோய் வந்து இரத்த சோகை. இரும்புச்சத்து குறைவினால் ஏற்படும் நோய் வந்து இரத்த சோகை. ஆயிரம் வண்ணம் காட்டும் அடிவான முகில்கள் ஓடி பாய்க்கதிர் ஒளிமறைக்கும் என்ற கவிதையை இயற்றியவர் வந்து வாணிதாசன். ஆயிரம் வண்ணம் காட்டும் அடிவான முகில்கள் ஓடி பாய்க்கதிர் ஒளிமறைக்கும் என்ற கவிதையை இயற்றியவர் வந்து வாணிதாசன். கலைச்சொல் அறிவோம். கடத்தினா டிரான்ஸ்மிட்டர், கடத்தி வந்து டிரான்ஸ்மிட்டர், கணையம் வந்து பென்கிரியஸ், கணையம் பென்கிரியஸ், பயன்பாட்டு மென்பொருள் அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர், முதுகுத்தண்டு ஸ்பீனல் கார்டு, மரபணு ஜீன், உளவியல் மொழியாளர் லிங்குஸ்டிக்ஸ் பிசியாலஜிஸ்ட், சுனைய கணைய சுரப்பு நீர் வந்து இன்சுலின், வினையூக்கி வந்து கேட்டலைஸ்ட், நாளமில்லா சுரப்பி எண்டோக்ரைன் கிளாண்ட். கடைசி நூற்றி எண்பத்தி இரண்டாவது கொஷின். அக்னி அறிவை விரிவு செய் அக்னி சிறகுகள் வந்து அப்துல் கலாம், அறிவியல் தமிழ் வாசே குழந்தை சாமி, கணினியை விஞ்சும் மனித மூளை வந்து கா விஜயரத்தினம். அக்னி சிறகுகள் வந்து அப்துல் கலாம், அறிவியல் தமிழ் வந்து வாசே குழந்தைசாமி, கணினியை மிஞ்சும் மனித மூளை வந்து கா விஜயரத்தினம். ஸோ இதோட இந்த லெசன் வந்து முடிஞ்சுது. அடுத்த ஒரு லெசனில் வந்து சந்திக்கலாம். Thank you.